வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு dynamic personality dynamic personality luxurious திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, நவம்பர் இருபத்தி ஆறு டு டிசம்பர் இருபது சுக்கிரனும் பிளஸ் செவ்வாயும் இணைவு. இது எந்த பாவத்துல நடக்குது? விருச்சிகத்திலே தான் நடக்குது, உங்க சுயஸ்தானத்திலே தான் நடக்குது. விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று மற்றும் ஆறுக்கு அதிபன் இல்லைங்களா? உங்க ஆஹ் ராசி அதிபதி, அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபதி. இவன் வந்து சுக்கிரனோட இணையறான். சுக்கிரன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சமமான கிரகம், அதாவது செவ்வாய்க்கு சமமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா lord of seven and twelve, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவனுங்க ரெண்டு பேரும் சுயஸ்தானத்துல இணைஞ்சிருக்காங்களே, எனக்கு என்ன மாதிரி நல்லது நடக்குமா? கண்டிப்பா நல்லது நடக்கும். ஏன்னா கேந்திரம் இல்லைங்களா? முன்னாடியே நான் இன்ட்ரோல சொன்னேன், ஒண்ணு நாலு ஏழு பத்துல இணைஞ்சா ஒரு பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகம் கொடுக்குது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த யோகம் வருது. சூப்பருங்க. விருச்சிகத்துக்கு நல்லது நடந்தா ரொம்ப சந்தோஷப்படுற மொத ஆள் நான் தான். காரணம் என்ன அப்படின்னு என் குழந்தையே விருச்சிகம் தான். சோ ஆஹ் எனக்கு அதனாலேயே விருச்சிகம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் பியாண்ட் that என்ன அப்படின்னா, நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் தான் ரொம்ப அழகா ஆகணும், தன்னோட அவுட்லுக்ல வந்து ஒரு ஆர்வம் காமிப்பாங்க. தன்னை வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் க்ரூமிங் பண்ணிப்பாங்க. சுக்கிரன் உட்கார்னா இல்லையா, சுக்கிரன் உட்கார்ந்தாலே நான் அழகாகணும், நான் வந்து நீட்டா இருக்கணும், நான் எனக்கு வந்து பியூட்டி பார்லர் போறது, பசங்க ஆம்பளை பசங்களா இருந்தாலும் பியூட்டி பார்லர் போறது, டீ டேனிங் பண்ணிக்கிறது, ஹேரை நல்லா வந்து பாத்தீங்கன்னா வாஷ் பண்ணிக்கிறது, நாங்க வந்து கழுத்தெல்லாம் கருப்பு இருக்கு அதெல்லாம் நாங்க சரி பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சின்ன பசங்க கூட சொல்லுவாங்க. ஆம்பளை பசங்க ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பசங்க கூட இதெல்லாம் சொல்லுவாங்க. பொம்பளை பிள்ளைங்க சொல்லவே வேணாம், இதெல்லாமே செய்வாங்க. ஆஹ் எதிர்பாலினத்தின் மீது அதிக நாட்டம் அப்படின்றது வரும், அது பாத்துக்கோங்க. சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு முந்தைய உறவு, சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்தியம் இருக்கிறது, லவ்ல இன்டிமசி ஆகிறது, பிஃபோர் மேரேஜ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல போறது, அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வருங்க. அதுதான் நான் சொன்னேன்ல, சின்ன வயசுலயே திருமணத்துக்கு முந்தையே உறவுல ஈடுபடுறது அப்படின்றது ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டேன். அதே மாதிரி பாருங்க, பார்வை வந்து ஏழாம் பாவத்துல இருக்கு. இது வந்து செவ்வாயினோட பார்வையும் சுக்கிரனோட பார்வையும் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல இருக்கிறதுனால மேரேஜ் லைஃப்ல, இப்ப இது சின்ன பசங்களுக்கும் சொல்லிட்டோம், பெரியவங்களுக்கும் இதே தான். மேரேஜ் லைஃப்ல பிளஸும் வரும் மைனஸும் வரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, மேரேஜ் ஆனவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பை நோக்கி போகலாம். இல்ல மேரேஜ் ஆல்ரெடி ஆயிடுச்சு, அதுல கொஞ்சம் மன வாழ்க்கை பெருசா சரியில்லை, ஆக அந்த மன வாழ்க்கையில ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கு, அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை அப்படின்றது வாழறோம். ஆஹ் அதே மாதிரி பாருங்க, ரிலேஷன்ஷிப்ல இருக்கும், கல்யாணம் ஆகலைங்க ஆனா ரிலேஷன்ஷிப்ல இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயம் அஃபேர்ல இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேரோட பார்வையும் கலத்திர ஸ்தானத்துல பாக்கிறதுனால மனைவி கிட்ட பிளஸும் இருக்கும், அந்யோன்யமும் இருக்கும், சண்டையும் இருக்கும். அது ஒரு பெரிய இம்பாக்ட் கிடையாது. But beyond that husband wife ரிலேஷன்ஷிப்ல பிளஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். நீங்க விருச்சிக ராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவர் கூட ஒரு அந்யோன்யமும் இருக்கும், அப்பப்போ ஒரு மனஸ்தாபமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது இருந்தது இருந்தா தானே ஃபேமிலி, இல்லைன்னா ஃபேமிலி இல்லை இல்லைங்களா? அதை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டியதுல. இந்த ஒன்னாம் பாவத்துல இவங்க ரெண்டு பேர் இணைவு என்னென்ன மாதிரி எண்ணங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாலாம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்துல ராகு, சுகதாயார் ஸ்தானத்துல ராகு. அம்மாக்கும் உங்களுக்கும் லைட்டா ஒரு கேப் வரலாம், அம்மாக்கும் அம்மானோட உடல்ல கொஞ்சம் குறைபாடு வரலாம், அதுல கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னா உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க. அஞ்சுல சனி பஞ்சம சனியா இருக்காரு. விருச்சிக ராசி அன்பர்களோட பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடியவரா இருக்காரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அதுக்கப்புறம் குருனோட பார்வை இல்ல. குருனோட பார்வை இருக்கணும்ன்ற நெசசிட்டியே கிடையாது. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு நிறைய நல்லதை தான் செய்ய போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பாக்கிய குருவா இருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குரு அஷ்டம குருவா இருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது அது ஒரு நல்ல விஷயம் தான், கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்துல கேது, வேலை செய்யறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஃபாரின்ல வேலை செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பிள்ளைங்களுக்கு. தொழில் செய்யறதுல சின்ன சின்ன குறைபாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரசாயனம் சார்ந்து மருத்துவ தொழில் செய்யறவங்களுக்குலாம் ஒரு நல்ல அப்லிஃப்ட்மெண்ட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக இந்த பிளானட்ரி பொசிஷன்ஸ் அது என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும், சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம், அது மட்டும் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் இருக்கு அப்படின்னா மட்டும் போதுமானது. விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.